நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற டாபிக் ஆல்கைன்கள். இந்த ஹைட்ரோ கார்பன் பார்ட்ல, ஹைட்ரோ கார்பன் யூனிட்ல நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது பார்ட் தான் ஆல்கைன்கள் அப்படிங்கிறது. இந்த ஆல்கைன்களுடைய பொதுவான வாய்ப்பாடு C N H two N minus two அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இவங்களுடைய முதல் சேர்மம் யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஈத்தைன் அப்படிங்கிறவங்க தான் இவருடைய முதல் சேர்மம். உடைய ஃபார்முலா பாருங்க, சிஹெச் ட்ரிபிள் பாண்ட் சிஹெச். அப்போ இந்த ஈத்தைனுடைய ஸ்ட்ரக்சர் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதோடைய வடிவமைப்பு, இதோடைய வடிவமைப்புல எத்தனை சிக்மா பாண்ட் எத்தனை பை பாண்ட் பிரச்சனை ஆயிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். அப்போ சிஹெச் ட்ரிபிள் பாண்ட் சிஹெச் தானே நம்ம ஈத்தைன் சொல்றோம். சிக்மா பாண்ட் பாருங்க one two three, pi bond பாருங்க டூ இருக்கு. ஓகேவா? அப்போ த்ரீ சிக்மா பாண்ட், மூணு சிக்மா பிணைப்பும் ரெண்டு பை பிணைப்பு இருக்கு. அப்போ இந்த ஈத்தைன்ல இருக்கக்கூடிய கார்பன் எந்த மாதிரியான என்ன கலப்புல இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். பாருங்க, ஒரு கார்பனுடைய சுற்றுப்புறத்துல ஒரு ட்ரிபிள் பாண்ட் வந்துட்டா என்ன வந்துருவாங்க, அவங்க எஸ்பி இனக்கலப்பு வந்துருவாங்க. அப்ப இந்த கார்பனும் எஸ்பி இனக்கலப்பு. எஸ்பி இனக்கலப்பு அப்படின்னா என்ன வடிவம்? நேர்கோட்டு வடிவம். ஓகேவா? நேர்கோட்டு வடிவம்னு சொல்லுவோம். சரி, அடுத்தது இந்த பொதுவாகவே எஸ்பி இனக்கலப்பு, எஸ்பி டூ இனக்கலப்பு, எஸ்பி த்ரீ இனக்கலப்பு, இதுல எஸ்னுடைய கேரக்டர் யாருக்கு அதிகமாகுது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இந்த மூணு இனக்கலப்புல இதுல பாருங்க எஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும், பி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருப்பாங்க. இப்போ மற்ற பர்சன்டேஜ்ல கம்பேர் கம்பேர் பண்ணும்போது thirty two percentage, twenty percentage அந்த மாதிரி இருப்பாங்க. எஸ் உடைய கேரக்டர் பியோட கேரக்டர் தான் அதிகமாக இருக்குது. அப்போ எஸ் உடைய பண்பு எந்த ஹைபிரிடைசேஷன்ல அதிகமாக்குறாங்களோ அந்த காம்பவுண்ட் அந்த சேர்மத்துக்கு அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும். எஸ் பண்பு அதிகரிச்சா அமிலத்தன்மையும் அதிகரிக்கும். அப்போ carbon carbon triple bond, carbon carbon double bond, carbon carbon single bond, S P three, S P two, S P. யாருக்கு அமிலத்தன்மை அதிகம்? இவங்களுக்கு அதிகம். இங்க வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரி, இந்த ஆல்கைன்களுடைய தயாரிப்பு தான் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கால்சியம் கார்பைடுல இருந்து தயாரிக்க போறோம். கால்சியம் கார்பைடுடைய ஃபார்ம்ல என்ன பாருங்க, சிஎஸ்சி டூ அப்படிங்கிறது கால்சியம் கார்பைடு. ஓகேவா? அப்போ இந்த கால்சியம் கார்பைடு கூட நம்ம யாரை ரியாக்ஷன் பண்ணோம்னா டூ மோல்ஸ் ஆஃப் வாட்டர் நம்ம ரியாக்ஷன் பண்ண போறோம். அப்போ வாட்டர்ல இருக்கக்கூடிய ரெண்டு ஓஹெச் அயான், ரெண்டு ஹைட்ராக்சைடு அயான் இருக்கு தானே, அப்போ ரெண்டு ஓஹெச் மைனஸ் அயான் இருக்கும். அந்த ரெண்டு ஹைட்ராக்சைடு அயானுமே இந்த கால்சியம் கூட கம்பைன் ஆயிடுறாங்க. அப்போ கால்சியம் ஹைட்ராக்சைடு கிடைச்சிடும். ப்ளஸ் நமக்கு என்ன இருக்கும் பாருங்க, ப்ளஸ் ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கும், ப்ளஸ் இங்கே ரெண்டு கார்பன் இருக்குது. அப்போ சி டூ ஹெச் டூ கிடைச்சிடும். இந்த சி டூ ஹெச் டூ தான் இந்த ஈத்தேனுடைய மாலிகுலர் ஃபார்முலாவா நம்ம சொல்றோம், சி டூ ஹெச் டூ. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது ரியாக்ஷன் பாருங்க, விசினல் டை ஹாலைல இருந்து தயாரிக்கிறோம். விசினல் டை ஹாலைனா என்னங்க சார்? ஒரு கார்பன் செயின்ல பக்கத்து பக்கத்து கார்பன்ல ஒரே குரூப், அதாவது ஒரு ரெண்டு ஹாலஜன் ஒரே மாதிரி வந்திருந்தாங்கன்னா விசினல் டை ஹாலைன்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, ஒரு கார்பன் செயின், இந்த கார்பன்ல புரோமின் வந்துக்கிறாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கார்பன்லயும் புரோமின் வந்துக்கிறாங்க. அப்ப இதுக்கு என்ன பேர் வரும்? Vicinal dibromide. அதுவே குளோரின் வந்தா விசினல் டை புரோமைடு குளோரைடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்ப விசினல் டை புரோமைடு கூட நம்ம யாரை ரியாக்ஷன் பண்ண போறாங்க? ஆல்கஹால் கலந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. ஆல்கஹால் கலந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுனாவே என்ன பண்ணுவோம் அப்படின்னா எலிமினேஷன் ரியாக்ஷன் பண்ணுவோம், அதாவது நீக்க வினை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிறோம் லாஸ்ட் டாபிக்ல. அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு புரோமின் பிளஸ் ஒரு பொட்டாசியம் வெளியில போயிடுவாங்க. ஓகேவா? அப்போ அடுத்த ஸ்டெப்ல என்ன ஆகும்னா, இப்போ இந்த கார்பன்ல இருக்கிற புரோமின் வெளியில போறாங்க அப்படின்னா இந்த கார்பன் பாசிட்டிவ் ஆயிடும். இது ஆல்பா கார்பன். ஆல்பா கார்பனுக்கு அட்ஜஸ்டன்ல இருக்கிறவங்க பீட்டா கார்பன். இந்த பீட்டா கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜனை ரெண்டு ஹைட்ரஜன் நான் இந்த மாதிரி எழுதுறேன். ஒரு ஹைட்ரஜன் அப்படியே வச்சுட்டேன், இன்னொரு ஹைட்ரஜன் நான் இந்த மாதிரி எழுதுறேன். அப்ப என்ன நடக்கும், பீட்டா கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜன் ரிமூவ் ஆக போறாங்க. அப்ப அந்த பாண்ட் இங்க வந்துருவாங்க. அப்ப என்ன கிடைச்சிடும், சிஹெச் டூ. இந்த பாண்ட் இங்க வந்துட்டாங்கன்னா டபுள் பாண்ட் சிஹெச்பிஆர் கிடைச்சிரும். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல பார்க்கணும் நம்ம ஃபர்ஸ்ட் கேபிஆர் பொட்டாசியம் புரோமைடு வெளியில போறாங்க. கார்பன் மேல நேர்மின் சுமை வராங்க. அந்த கார்பன் தான் ஆல்பா கார்பன். ஆல்பா கார்பனுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க பீட்டா கார்பன். பீட்டா கார்பன்ல இருந்து நம்ம ஹைட்ரஜன் ரிமூவ் பண்ண போறோம். இப்போ பீட்டா ஹைட்ரஜன் வெளியில போக போறாங்க. அப்ப நமக்கு என்ன கிடைச்சது, ஹெச் டூ வெளியில போயிடும். இந்த ஓஹெச் பிளஸ் இந்த ஹைட்ரஜன் ஹெச் டூ வெளியில போயிடுவாங்க. அப்ப நமக்கு ஒரு அல்கீன் கிடைக்குது. திரும்ப நம்ம என்ன பண்ணோம்னா சோடா மீன் போறோம். இல்லை நம்ம சோடா மீன் போட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா இந்த புரோமின் எலக்ட்ரானை கெயின் பண்ணிட்டு வாங்க. இப்போ இவங்க நெகட்டிவாகவும் இவங்க பாசிட்டிவாக மாறிடுவாங்க. எலக்ட்ரான் எடுத்துக்குவாங்க. ஏன்னா எலக்ட்ரான் கவர்தன்மை கார்பனோட புரோமினுக்கு அதிகம். அப்போ இங்க என்ன ஆகிடும், இந்த கார்பன் பாசிட்டிவ் ஆகிடும். இது ஆல்பா கார்பன், இது பீட்டா கார்பன். இந்த புரோமினும் பிளஸ் இந்த சோடியமும் சேர்ந்து என்ஏபிஆர் வெளியில போயிடுவாங்க, மைனஸ் என்ஏபிஆர். அப்போ இது ஆல்பா கார்பன், இது பீட்டா கார்பன். அப்போ பீட்டா கார்பன்லேருந்து ஒரு ஹைட்ரஜன் வெளியில போவாங்களா? இப்போ இந்த ஹைட்ரஜன் வெளியில போக போறாங்க. இந்த பாண்டிங் வந்துடும். அப்போ சிஹெச் இந்த பாண்டிங் வந்துட்டாங்கன்னா ட்ரிபிள் பாண்ட் சிஹெச் கிடைச்சிடும் ப்ராடக்ட். இந்த ஹைட்ரஜன் பிளஸ் இந்த என்ஹெச் டூ சேர்ந்து மைனஸ் அமோனியா வெளியில போயிடுவாங்க. அப்போ நமக்கு ஈத்தேன் கிடைக்குது. சிஹெச் ட்ரிபிள் பாண்ட் சிஹெச் அப்படிங்கிற ஈத்தேன் நமக்கு கிடைச்சிது. அப்போ இந்த ரெண்டு ரியாக்ஷன், ரெண்டு வினை தான் இந்த ஆல்கைன் தயாரித்தலுக்கான வினைகள் நம்ம பார்க்கணும். கால்சியம் கார்பைடிலிருந்து ஆல்கைன் தயாரித்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வினையும் ரொம்ப முக்கியம் தான். இங்கே ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ரியாக்ஷன்ஸ் தான். அடுத்து பாருங்க, இந்த ஆல்கைன்களுடைய வேதி பண்புகள் தான் நம்ம பார்க்கறோம். ஓகேவா? வேதி பண்புகள்ல ரொம்ப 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 முக்கியமான கான்செப்ட் என்னன்னா அமிலத்தன்மை தான். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்கீன் ஆல்கேனை விட அமிலத்தன்மை அதிகம். இவங்க ஏன் அமிலத்தன்மையா செயல்படுறாங்கன்னு இந்த ரியாக்ஷன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த ஈத்தைன் எடுத்துட்டு நம்ம ஒரு சோடியம் அப்படிங்கிற உலோகத்தோட வினைப்படுத்துறோம். அப்ப என்ன என்ன நடக்கிறாங்க அப்படின்னா பாருங்க, இந்த ஹைட்ரஜன் அயான் வெளியில போயிட்டு இந்த சோடியம் இங்க ரியாக்ஷன் ஆகுறாங்க. ஓகேவா? அப்ப இவங்க ஈஸியா ஹைட்ரஜனை கொடுக்கறதுனால, ஓகேவா, ஈஸியா ஹைட்ரஜனை கொடுக்கறதுனால இவங்களுக்கு அமிலத்தன்மை இருக்குன்னு நம்ம சொல்றோம். யார் ஒருத்தவங்க ஹெச் பிளஸ் அயானை ஈஸியா டொனேட் பண்றாங்களோ, சீக்கிரமா வெளியிடுறாங்களோ அவங்களுக்கு அமிலத்தன்மை அதிகம் நம்ம சொல்லுவோம். அப்ப நம்ம அடுத்தா பாக்குறது அமிலத்தன்மை வரிசை பாக்குறோம். இது பாருங்க ஆல்கீன், இது ஆல்கேன். ஏன்னா கார்பன் கார்பன் சிங்கிள் பாண்ட் வந்துக்குது, இங்க கார்பன் கார்பன் டபுள் பாண்ட், இங்க கார்பன் கார்பன் ட்ரிபிள் பாண்ட். ஓகேவா? முப்பிணைப்பு வந்துக்குது, இங்க இரட்டை பிணைப்பு, ஒற்றை பிணைப்பு. அப்ப இது ஆல்கேன், ஆல்கீன், ஆல்கேன் இவங்க மூணு பேர்த்து கூட நம்ம தொடர்புபடுத்தி பாக்குறப்போ யாருக்கு வந்து அமிலத்தன்மை அதிகம்னா ஆல்கைனுக்கு தான் அதிகம். ஓகேவா? அதுவே அடுத்த வரிசை பாருங்க, ஆல்கைன் தான், இவங்க மூணு பேருமே ஆல்கைன் தான். இங்க நாலு கார்பன் இருக்கக்கூடிய பியூட் டூ ஐன், மூணு கார்பன் இருக்கக்கூடிய ப்ரொப் ஒன் ஐன், இது ஈத்தைன். இவங்க மூணு பேர்ல யாருக்கு அமிலத்தன்மை அதிகம்னா இங்கேயும் ஈத்தைன் தான் அதிகம். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடிக்கு எக்ஸாம்ல கேட்கறாங்க. ஓகேவா? இந்த ஆர்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த வரிசை அமில வரிசை.
ஆல்கேனுக்கு தான் அதிகம். ஆல்கேன் ஆல்கேனை விட அதே ஆல்கைன் வரிசையிலையும் ப்ரொப்பைன் பியூட்டைனை விட ஈத்தைனுக்கு தான் அதிகம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, சேர்க்கை வினைகள். இந்த ஈத்தைன் அப்படிங்கிற இந்த அல்கைன் அப்படிங்கிற இந்த ஹைட்ரோ கார்பன்ல ஹைட்ரஜனை சேர்த்துறப்ப என்ன நடக்க போகுது, ஹாலஜனை சேர்த்துறப்ப எந்த மாதிரியான வினை நடக்க போகுது, ஹைட்ரஜன் ஹாலைடை சேர்த்துறப்ப எந்த மாதிரியான வினை விளைபொருள் கிடைக்க போகுது, நீர் மூலக்கூறை சேர்த்துறப்ப எந்த மாதிரியான வினை விளைபொருள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, சேர்க்கை வினையில நம்ம பிளாட்டினம் ஹைட்ரஜனை சேர்த்த போறோம். ஹைட்ரஜன் தானே சேர போறாங்க. அப்ப இந்த ட்ரிபிள் பாண்ட் அந்த முப்பிணைப்பு என்னாகும், இரட்டை பிணைப்பா மாறிட்டு ஒரு ஹைட்ரஜன் இங்கேயும் ஒரு ஹைட்ரஜன் இங்கேயும் அடிஷன் ஆயிடுவாங்க. அப்போ C H two double bond C H two கிடைச்சிடும். திரும்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, திரும்ப நம்ம பிளாட்டினம் ஹைட்ரஜன் போறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், இங்க ஒரு ஹைட்ரஜன் இங்க ஒரு ஹைட்ரஜன் அடிஷன் ஆயிடுவாங்க, சேர்ந்துருவாங்க. அப்ப டபுள் பாண்ட் சிங்கிள் பாண்டா மாறிடும். அப்போ நாம என்ன பண்ணோம்னா, ஈத்தைன் அப்படிங்கிற அந்த ஆல்கைனை நம்ம ஒடுக்கு வினைக்கு உட்படுத்துறப்போ இந்த ஆல்கைன் அப்படிங்கிறவங்க ஆல்கீனா மாறுறாங்க. அந்த ஆல்கீனை நம்ம திரும்பவும் ஒடுக்கு வினைக்கு உட்படுத்துறப்போ நமக்கு ஆல்கேனா கிடைக்கிறாங்க. அப்ப ஆல்கைனாங்கிறப்போ இந்த கார்பன் எஸ்பி ஹைபிரிடைசேஷன் ஆகும், எஸ்பி இனக்கலப்புல இருந்திருப்பாங்க. ஆல்கீனா மாறப்போ எஸ்பி டூ அப்படிங்கிற இனக்கலப்புக்கு மாறி இருப்பாங்க. திரும்ப நம்ம ஒடுக்கம் பண்றப்போ இந்த ப்ராடக்ட்ல இருக்கிற கார்பன் எஸ்பி த்ரீ இனக்கலப்புக்கு மாறி இருப்பாங்க. அடுத்த ரியாக்ஷன் பாருங்க, இங்கேயும் நம்ம சேர்க்கை வினை தான் பார்க்குறோம். ஏன்னா யாரை சேர்த்த போறோம், இங்க ஹைட்ரஜனை சேர்த்தணும், இங்க ஹாலஜனை சேர்த்த போறோம். ரெண்டு ஹாலஜன் பாருங்க, புரோமின் சேர்த்த போறோம், புரோமைடு. அப்போ இங்க தானே வினை நடக்கும். அப்ப இந்த முப்பிணைப்பு இரட்டை பிணைப்பா மாறிடும். ஒரு புரோமின் இங்கேயும் ஒரு புரோமின் இங்கேயும் இது சேர்ந்துருவாங்க. அப்ப C H three C B R double bond C H B R கிடைச்சிரும். இப்போ நம்ம பாருங்க, ஆல்கைன் ஆல்கீனா மாறிடுச்சு. திரும்ப நம்ம புரோமின் சேர்த்த போறோம். அப்போ இங்க இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பா மாறிட்டு ஒரு புரோமின் இங்கேயும் ஒரு புரோமின் இங்கேயும் சேர போறாங்க. அப்ப one comma two one comma one, இது நம்ம நேம் எப்படி எழுதலாம், one comma one two comma two tetra bromo tetra bromo மூணு கார்பன் இருக்கிற ப்ரொப்பேன் அப்படின்னு சொல்லிடலாமா? ப்ரொப்பேன் கிடைக்குது. அப்போ லாஸ்ட்டாக நமக்கு கிடைக்கக்கூடிய வினை விளைபொருள் ஆல்கேன். இப்போ ஆல்கைன் ஆல்கீனாவும் ஆல்கீன் ஆல்கேனாவும் மாறி இருக்கிறாங்க. இங்கே நம்ம ஹைட்ரஜனை சே சேர்க்கை வினைக்கு உட்படுத்திக்கிறோம், இங்கே ஹாலஜனை நம்ம சேர்க்கை வினைக்கு உட்படுத்திக்கிறோம். அடுத்த அடுத்த வினை பாருங்க, இந்த ஈத்தைன் கூட நம்ம ஹைட்ரஜன் ஆலைடு, ஓகேவா, ஹைட்ரஜன் ஆலைடை சேர்த்த போறோம். அப்ப என்ன நடக்க போகுது, இந்த மூன்று முப்பணைப்பு வந்து இரட்டை பிணைப்பா மாறப்போகுது. ஒரு ஹைட்ரஜன் இந்த கார்பன்லையும் ஒரு புரோமின் இந்த கார்பன்லையும் சேர போறாங்க. அடுத்த ஸ்டெப்ல நம்ம என்ன பண்றோம்னு பாருங்க, ஹைட்ரஜன் புரோமைடை திரும்பவும் சேர்த்த போறோம். அப்போ இந்த ஹெச்பிஆர்ல ஹெச் பிளஸ் பிஆர் மைனஸ், இந்த நெகட்டிவ் பார்ட், நெகட்டிவ் தொகுதி, ஓகேவா, எதிர்மின் தொகுதி எங்க போய் ஆட் ஆகணும், இந்த கார்பன் கார்பன் டபுள் பாண்ட்ல எந்த கார்பன்ல ஹைட்ரஜன் கம்மியா இருக்குது, இங்க ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, இங்க ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. அப்ப இந்த பிஆர் எங்க போகும், ஹைட்ரஜன் கம்மியா இருக்கிற கார்பனுக்கு போகும். இதுதான் மார்க்கோனிக்கா விதி. அப்ப ஏன் சார் இங்க யூஸ் பண்ணலாம்னா, இந்த கார்பன் கார்பன் முப்பிணைப்பு வழியா நம்ம கட் பண்றப்போ வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரே மாதிரியான குரூப் இருக்கு. அதனால நம்ம எங்க வேணாலும் அந்த பிஆர் நெகட்டிவ் தொகுதி, அதாவது எதிர்மின் தொகுதியை நம்ம எங்க வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனா இங்க அப்படி கிடையாது. நம்ம இந்த இரட்டை பிணைப்பு வழியாக கட் பண்றப்போ வலது பக்கமும் இடது பக்கமும் வெவ்வேறு வகையான தொகுதிகள் இருக்குது. அதனால நம்ம கண்டிப்பா மார்க்கோனிக்கா விதியை நம்ம பின்பற்றணும். அப்ப எதிர்மின் எதிர்மின் சுமையுடைய தொகுதி எங்க போகும்? எந்த கார்பன்ல ஹைட்ரஜன் கம்மியாகுதோ அங்க போயிடும். அப்ப இங்க பிஆர் இங்க வந்துடும். அப்ப சிஹெச் டூ என்னவா ஆயிடும்? இந்த ஹைட்ரஜனுக்கு போச்சுன்னா சிஹெச் த்ரீ ஆயிடும். அப்ப சிஹெச் த்ரீ ஒற்றை பிணைப்பு சிஹெச் பிஆர் டூ கிடைச்சிடும். ஓகேவா? இங்க நம்ம முதல் படியில மார்க்கோனிக்கா விதியை பயன்படுத்தல, ரெண்டாவது படியில மார்க்கோனிக்கா விதியை பயன்படுத்திக்கிறோம். எப்ப நம்ம யூஸ் பண்ணணும் மார்க்கோனிக்கா விதியை? இந்த கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் வந்தாலோ கார்பன் கார்பன் முப்பிணைப்பு வந்தாலோ அதை நம்ம ரெண்டை கட் பண்றப்போ ஒரே மாதிரியான ஆல்கீனா இருந்துச்சுன்னா பயன்படுத்த தேவையில்ல, ஒரே மாதிரியான ஆல்கைனா இருந்தால் பயன்படுத்த தேவையில்ல. வெவ்வேறு வகையான, ஓகேவா, சீர்மையற்ற ஆல்கீனா இருந்துச்சுன்னா ஆல்கைனா இருந்துச்சுன்னா நம்ம பயன்படுத்தணும் மார்க்கோனிக்கா விதி. அடுத்து பாருங்க, அடிஷன் ஆஃப் வாட்டர், அதாவது நீர் மூலக்கூறை சேர்த்தல். அப்ப ஈத்தைன் எடுத்துட்டு நம்ம வாட்டர் சேர்த்த போறோம். வாட்டர் அப்படிங்கிறது ஹெச் பிளஸ் ஓஹெச் மைனஸ் தானே. அப்ப இந்த இதை நம்ம எடுத்துக்க போறோம் ஈத்தைன். அப்ப ஓஹெச் மைனஸ் இங்கேயும் வரலாம் இங்கேயும் வரலாம், ஏன்னா இங்க சீர்மையான ஆல்கைன். ஓகேவா? அப்ப பாருங்க, ஹைட்ரஜன் நம்ம இங்க எடுத்துக்கிறோம், சிஹெச் டூ ஆயிடும். இந்த முப்பிணைப்பு இரட்டை பிணைப்பா மாறிடுது. இந்த ஓஹெச் இங்க போகுது. ஓகேவா? அப்ப என்ன வந்துடும்? ஓஹெச் வந்துடும். அப்ப நமக்கு வந்து இதோட ரியாக்ஷன் முடிஞ்சிடல. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா மாற்றியமாதல் வினை பண்ண போறோம். மாற்றியம் அப்படின்னா என்னது? ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு வேறுபட்ட வடிவமைப்பு தானே. அப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த ஓஹெச் பாருங்க எப்படி எழுதுனா இப்படி எழுதுனேன். இந்த கார்பன் இந்த பை எலக்ட்ரான் இந்த கார்பனுக்கு மூவ் ஆகுறாங்க. அப்ப என்ன ஆயிடும்? இது சிங்கிள் பாண்ட் ஆயிடும். ஓகேவா? அப்ப இந்த பாண்ட்ல எலக்ட்ரான் இங்க மூவ் ஆகுது. அப்ப இந்த ஹைட்ரஜன் பாசிட்டிவ் ஆயிடும், நேர்மின் சுமை ஆயிடும். இந்த நேர்மின் சுமையுடைய அந்த ஹைட்ரஜன் இந்த கார்பன் நெகட்டிவ் கூட வந்து சேர்ந்துரும். அப்ப என்ன ஆயிடும் பாருங்க, இந்த ஹைட்ரஜன் இங்க வந்துச்சுன்னா சிஹெச் த்ரீ ஆயிடும், சிங்கிள் பாண்ட். இந்த ஹைட்ரஜன் அப்படியே தான் இருக்குது. இந்த பாண்ட் இங்க போச்சுன்னா டபுள் பாண்ட் ஆயிடும். இதுக்கு பேர் தான் நம்ம அசிட்டால்டிகைடு, அசிட்டால்டிகைடு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ரியாக்ஷன் நம்ம நல்லா நோட் பண்ணணும். ஈத்தைன் கூட வாட்டர் சேர்த்துறோம். இங்க பாருங்க, மெர்குரஸ் ஏன்னா ரியேஜன் அப்படின்னா ஹெச்ஜி டூ பிளஸ் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா மெர்குரஸ் சல்ஃபேட் இப்படியும் கொடுக்கலாம், பிளஸ் சல்ஃபூரிக் ஆசிட் இப்படி இப்படிதான் கொடுப்பாங்க. ஓகேவா? அதான் இதை வந்து நம்ம இப்படி எழுதலாம். மெர்க்குரி என்னவா இருக்கும்? டூ பிளஸ்ஸா இருக்கும். அதனால தான் மெர்க்குரி டூ பிளஸ் கொடுத்துறாங்க. ஆசிட் என்ன பண்ணும்? ஹெச் பிளஸ் என்ன கொடுக்கும், அதனால தான் ஹெச் பிளஸ் கொடுத்துறாங்க. ஓகேவா? இது நம்ம இப்படி கொடுத்துட்டாங்கவே இந்த ரியேஜன் வந்துச்சுனாவே ஒரு ஆல்கைன் கூட நம்ம வாட்டர் ஆட் பண்றோம், மெர்க்குரி பிளஸ் ஆசிட் வந்துச்சுனாவே நம்ம அங்கே ஐசோமேஷன் பண்ணி தான் ப்ராடக்ட் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அதாவது மாற்றிய மாதல் வினைக்கு உட்படுத்தி தான் நம்ம அந்த ப்ராடக்டை எடுத்து நம்ம டிக் பண்ணணும். ஓகேவா? நமக்கு லாஸ்ட்டாக பாருங்க, ஆல்டிஹைடுங்கிறது ஒரு வினை விளை பொருளாக கிடைச்சிருக்கு. ஓகேவா? மாற்றிய மாதல் பண்ணணும். இதை ஏன் சார் நீங்க மாற்றிய மாதல் சொல்றீங்கன்னா, இங்க பாருங்க, ஒரு கார்பன் ரெண்டு கார்பன், இங்கேயும் ரெண்டு கார்பன், ஒரு ஆக்சிஜன் ஒரு ஆக்சிஜன், ஹைட்ரஜன் பாருங்க மூணு பிளஸ் ஒன் நாலு, ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலு. மால அதாவது மூலக்கூறு வாய்ப்பாடு ஒரே மாதிரி இருக்கும், வடிவம் மட்டும் வேறுபட்டிருக்கும். அந்த மாற்றிய மாதல் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, பலபடியாக்கல் வினை.
பலபடியாக்கல் வினைக்கு நம்ம உட்படுத்த போறோம். இங்க பாருங்க, ஈத்தைன் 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 மூணு டைம் நம்ம எடுத்துட்டோம். ஓகேவா? மூணு டைம் நம்ம ஈத்தைன் எடுத்துட்டோம். யார் கூட ரியாக்ஷன் பண்றோம்னு பாருங்க, அயான் குழாய். ஓகேவா? ரெட் டாட் அயான் குழாய் அப்படின்னு அயான் டியூப் நம்ம சொல்லுவோம். அயான் டியூப் எடுத்துட்டு அதை நம்ம என்ன பண்ணோம், எட்நூத்தி எழுபத்தி மூணு கெல்வின்ல ஹீட் பண்றோம். அது ரெட் கலர்ல மாறிடும், சிவப்பு நிறமா மாறிடும். ஓகேவா? அப்ப சிவப்பு நிறமா அந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய இந்த அயான் டியூப்ல இந்த கேஸ், இவங்களா கேஸ் தானே, இவங்க ஏன் சார் நீங்க கேஸ்ன்னு சொல்றீங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் கார்பன் பாருங்க ரெண்டு தான் இருக்கு. மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கார்பன் ஒன்னு டு நாலுக்குள்ள இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் அவங்க என்னவா இருப்பாங்க, கார்பனுடைய எண்ணிக்கை ஒண்ணுல இருந்து மூணுக்குள்ள இருந்தாங்கன்னா நாலுக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்க வாயு நிலையில இருந்திருப்பாங்க. ஓகேவா? அப்போ இந்த கேஸ் கொண்டு போய் அதை நம்ம பாஸ் பண்றோம். இந்த வாயு கொண்டு போய் அந்த டியூப்ல, அந்த வெப்பநிலையில, குறிப்பிட்ட வெப்பநிலையில இருக்கக்கூடிய அந்த இரும்பு டியூப்ல நம்ம பாஸ் பண்றப்போ என்ன நடக்குதுன்னா இந்த டபுள் பாண்ட் எல்லாமே சரி, இந்த முப்பிணைப்பு எல்லாமே இரட்டை பிணைப்பா மாறும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளா இந்த பாண்ட் இங்க மைக்ரேஷன் ஆகிறான்னு வச்சுக்கோ, இங்க ஒரு பாண்ட் உருவாயிடும். இந்த பாண்ட் இங்க போனா இங்க ஒரு பாண்ட் உருவாயிடும். இந்த பாண்ட் இங்க வந்தா இங்க ஒரு பாண்ட் உருவாயிடும். அப்ப பாருங்க, சிஹெச் டபுள் பாண்ட் சிஹெச், இந்த பாண்ட் இங்க வந்துச்சா அப்ப இங்க ஒரு பாண்ட் வந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்து hydrogen C H double bond C H, இந்த பாண்ட் இங்க வருதா அப்ப இங்க ஒரு பாண்ட் வந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்தது C H double bond C H, இந்த பாண்ட் இங்க போதா இங்க ஒரு பாண்ட் வந்துடும். இதுதான் பென்சின். இதுதான் நம்ம பென்சின் சொல்றோம். என்ன formula? C six H six. C six H six வந்துடும், பென்சின் நமக்கு கிடைக்குது. அப்போ ஈத்தைன் அப்படிங்கிற அந்த ஆல்கைனை நம்ம பலபடியாக்கள் வினைக்கு உட்படுத்துறப்போ இரும்பு கூட தான் வினைப்படுத்துறோம். ஓகேவா? எட்நூத்தி எழுபத்தி மூணு கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரியாக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரியாக்ஷனும் இந்த ரியாக்ஷனும் எக்ஸாம்ல அடிக்கடி கேட்கக்கூடியது. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன் கிடைக்குது. யாரு? பென்சின் நமக்கு ப்ராடக்டாக கிடைக்கிறாங்க. இதெல்லாம் தான் இந்த ஆல்கைனுடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ். பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேம் தான், ஆல்கைன் ஆல்கைன் மாதிரி தான் வருவாங்க. ஓகேவா? நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்கள் அப்படின்னா என்ன? அந்த அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ல ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பென்சின் தான். அந்த பென்சினுடைய ஸ்ட்ரக்சர் பற்றி, அவங்களுடைய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், அவங்களுடைய பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். Okay.
TNPSC dead dead நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre, Salem.